இன்னைக்கு மதுரையில் நடக்கக்கூடிய திருவிழா மாதிரியே இருக்குது எனக்கு சித்திர திருவிழா மாதிரி இருக்குது விமர்சனங்கிற பேர்ல எவ்வளவோ எரிகல்ல வந்து விழுகுது பூரா சிக்ஷன் அடிக்கிற மாதிரி அடிச்சு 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 தூக்குற என்னையா ஒரு அளவுலயா சுத்தி ரவுண்டு கட்டிக்கிட்டே இருக்காங்க ஒரு முதலமைச்சர் இன்னைக்கு அவர் இல்லைன்னா இந்த தமிழுக்கு இன்னும் கேடு வந்திருக்கும் இதை நான் நம்ப நான் ஒரு தமிழனாங்க நான் ஒரு தமிழ் குழந்த நான் அந்த இது வந்து ஒரு உண்மையிலே வந்து ஒரு தொன்மை வாய்ந்த மொழிங்கிறது எவ்வளவு போராட்டங்க இவர் மட்டும் இல்லைன்னா அன்னைக்கு என்ன ஆகும் ஒரு விஷயத்த சொல்லிடுறேன் ரொம்ப அருமையான முதலமைச்சரு ஆனா ரொம்ப பொறுமையான முதலமைச்சர் அதே நேரத்தில் பொறுமைக்கும் ஒரு அளவு இருக்கு நம்ம முதலமைச்சர்கிட்ட அது கொஞ்சம் இவரை பார்த்து பொறுமையே கடுப்பாயிருச்சுப்ப எவ்வளவு இவ்வளவு பொறுமையா இருக்கிறது ஒரு மனுஷன் ஆனா பொறுமையா இருந்துகிட்டே அடிக்கிறாரு பாருங்க மக்களுக்கு செய்ய வேண்டிய பணியை செஞ்சுக்கிட்டே இருக்காரு போயிட்டே இருக்கு வா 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 நீ என்ன வேணாலும் பேசு என்ன வேணாலும் என்ன வேணாலும் சொல்லு ராஜா வா என்ன வேணா யார் என்ன வேணாலும் பேசு ஆனா அவருடைய வேலையை கரெக்டாக செஞ்சுக்கிட்டே இருக்கார் பாருங்க அதுதான் அவர் எனக்கு ரொம்ப பிடிச்சது அவர் மட்டும் இல்லை அதுக்கு அடுத்து வந்திருக்கார் பாருங்க டெப்டி சிஎம் உதயநிதி சார் அவர் அதை விடுங்க வேலை நிறையா இருக்கு வேலை நிறையா இருக்குது என்ன வேலை மக்கள் பணி மக்களுக்காக இந்த நேரம் டைமும் என் நேரமும் உழைச்சிக்கிட்டு அது ஒரே ஒரு ஆறு இப்போ எத்தனையோ உள்ள பார்த்தீங்கன்னா எத்தனையோ தொண்டர்கள் இருக்கீங்க எவ்வளோ இருக்கீங்க எவ்வளோ இருக்கீங்க எவ்வளோ இருக்குது அது உதாரணத்துக்கு இந்த ஒரு அமைச்சர் பத்தாதா உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு சிறப்பான மனுஷரெலாம் எல்லாமே இருக்காங்க ஒரே ஒரு அமைச்சர் உதாரணம் சொன்னேன் இந்த இந்த ஒரு மனுஷன் பண்ணுற பாருங்க இதே தான் இங்கே எரிய மாதிரி எல்லா கோயிலையும் நல்லா விளக்கறது இதே தான் இப்படி தான் வச்சிருக்காரு எல்லா கோயிலையும் வெளியே மாதிரி தான் ஆனால் கலர் நல்ல வெளிச்சமாக வச்சிருக்காரு அவர் கொடுத்த பணியை அலங்காச்சுறாரு வர்ற மார்ச் ஒன்றாம் தேதியா தலைவருக்கு முதலமைச்சருக்கு பிறந்த நாள் அதை இதுக்கு முன்னாலேருந்தே ஆரம்பித்து எல்லாருக்கும் சாப்பாடு வாடு போட்டு எல்லோரும் மனசையும் சந்தோஷப்படுத்துறாருன்னா அப்போ அவர் மனசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அமைச்சர் நம்மளுக்கு கிடச்சிக்காரு பாருங்க எனக்கு நான் ஏற்கனவே போன வருஷம் சொன்னேன் எனக்கு என் சொன்ன என்னுடைய குலசாமி கோயில் பொதுமக்களுக்கும் அது சொந்தம் எனக்கு குலசாமியை திருவேட்டுடைய நான் ராமநாதபுரம் மாவட்டம் இருபத்தஞ்சு ஏக்கரை ஆட்டையை போட்டு போயிட்டாங்கன்னு சொன்னல நான் கூட சொல்ல போன வருஷம் சொன்னேன் மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன் சொன்னேன் அவட்ட அண்ணன் இந்த மாதிரி ஆட்டையை போட்டு நத்தம் பக்கத்தில் வச்சுருக்காங்கல்லாம் உள்ளே ஒரே கூத்த யாரும் போப்பா வாங்க முடியல பேப்பர் இருக்கானே என்ன அது மறுபடியும் சொல்கிறேன் உங்களுக்கு இருக்குன்னேன்னு கொண்டாங்க காலையில் பார்த்தா வந்துருச்சு இடம் முடிஞ்சு போச்சு இருபத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி ஏக்கருங்க அதை வாங்கி அனத்தில் வாங்கி அழகாக அமைச்சிட்டாரு இப்போது ஒரு உத்தரவு சொன்னேன் அண்ணே அந்த ஊர் மூக்கெல்லாம் சேர்ந்து பரமக்குடி காட்டு பரமக்குடின்னு ஒரு ஊர் ராம்நாத் சைடில் அண்ணே ஒரு சின்ன உதவி பண்ணுங்க கோயில் ஓரளவுக்கு முடிஞ்சிடுச்சு இடமெல்லாம் வாங்கியாச்சுனே ஒரு ராஜகோபுரம் கட்டி கொடுங்கண்ணே சின்னதா அப்படின்னு சொன்னேன் ஏ ஏன் சொல்லலை பண்ணலா அறிவில் உனக்கு யாரங்கே வர சொல் அப்படின்னாரு வேலை நடந்துகிட்டு இருக்கு வந்தாங்க படக்கு மண்ணை செக் பண்ணாங்க இப்போ டக்கு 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 டக்குன்னு ராஜகோபுரம் விட நடக்குதுங்க யாருங்க செய்வாது முதலமைச்சர் உதய அதாவது நம்ம தமிழக முதலமைச்சுடைய அவருடைய பரிந்துரை உதயநிதி ஐயா டெப்டி சிஎம்னுடைய பரிந்துரை அண்ணே அழகாக அதை உடனே கேட்டு உடனே டக்கு டக்கு டக்குன்னு அதெல்லாம் அப்படி ஒரு அற்புதமான ஒரு அமைச்சர் நம்மளுக்கு கிடச்சிருக்காரு காரணம் முதலமைச்சர் அப்படித்தான் அவருக்கேற்ற அமைச்சர் இருக்கும் எல்லாம் இவர் மட்டும் இல்லை இவர் மா சுப்பிரமணிய எத்தனையோ ஒரு வரிசையாக சொல்லிக்கிட்டே இருக்கலாம் ஆனால் அவ்வளோ பேர் அருமையான ஒரு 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 அந்த போர்ப்பட தளபதி மாதிரி அந்த அதனால இந்த இயக்கம் வந்து எழுபத்தஞ்சு ஆண்டுகளாக பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கு நம்ம முழுசாக சொல்லக்கூடாது பெரிய அரசியல் பேச்சு மாதிரி ஆகிப்போம் நான் வரும்போது சொல்கிறாரு அரசியலாம் பேசாதனே நீ வந்து சும்மா வந்து தலைவரை வாழ்த்து அவரை போய் வாழ்த்துருக்கு நம்மளால் முடியுமா ஆனா எங்க அப்பாவை வாழ்த்தவன்ல நானு என் தகப்பனை வாழ்த்துற மாதிரி அவரை ஆயுஷோட இருக்கணும் ஆயுஷோடு இருந்து கையால் சோகத்தோடு இருந்து இன்னும் மக்களுக்கு நிறைய செய்யணும் அவரு அவர் பிள்ளையும் செய்வாரு அவர் பேரன் செய்வாரு அவர் அவர் செஞ்சுக்கிட்டே இருப்பாருங்க செய்வார் இந்த தமிழ் தாய் அந்த வெற்றி திருமகள் இவரை எந்நேரம் பற்றி கொண்டு நல்லா தெரியும் நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் கையால் சொத்து நல்லா இருப்பார் இப்போ இடையில் ஒன்று கிளப்பி விட்டாங்க சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்லிவிட்டு ஆகணும்ல ஒன்றுங்கே வேணாம் தமிழ்மொழிக்கு சின்ன ஒரு ஆபத்து அது வழக்கம் போல் வந்துக்கிட்டு தான் இருக்குது இந்த வண்டி தமிழ்மொழிக்கு சின்ன சின்ன எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க நான் சொல்கிறேன் காக்கா காக்கா மாதிரி தான் கத்துது அது தாய்மொழியில் இல்லையானே அண்ணே உங்கள தான் கேட்குறேண்ணே நீங்கள் பாருங்க காக்கா காக்கா மாதிரி தான் கத்துது அதோடைய தாய்மொழி கிளி கீ கீ கீன்னு அது தாய்மொழியில் அது கற்றுது மாடு பசு மாடு அம்மா அப்புடின்னு அது தாய்மொழியில் கற்றுது நாய் அதோட தாய்மொழியில் பால் ஒரு மாடு குறைக்கும் இப்போ அதை போய்க்கிட்டு மாடை போயிட்டு நாய் மாதிரி கற்றுனா அது என்ன செய்யும் கிழியை போய்கிட்டு காக்கா மாதிரி கத்துனா அது என்ன செய்யணும் பூனை மியான்னு கத்துது அதை போய்கிட்டு குயில் மாதிரி கத்துனா என்ன செய்யணும் வேண்டாம் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க யாராலும் எதை கற்றுக்கணுமோ கற்றுக்கிட்டோம் கட்டாயப்படுத்தாதீங்கய்யா உன்னை கையெடுத்து கும்புறேன் எங்கள் நாட்டில் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு கலாச்சாரம் இருக்குது ஒரு மொழி இருக்குது என்ன அதுதான் அடையாளம் ஆனால் எங்கள் தமிழ்நாட்டுக்கு எங்களுக்கு அடையாளம் வந்து இந்த தமிழ் தாய் தான் தமிழ் மொழி தான் என்னுடைய சாதாரண வட்டார மொழி இருக்குல்ல இந்த மொழி நான் பேசுகிற மொழி இருக்குல்ல நான் அவ்வளவு வந்து இலக்கியம் படிக்கலை தொல்காப்பியம் படிக்கலை ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேலே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மொழி ரெண்டாயிரத்து ஆண்டுகளுக்கு முன்னாலே திருவள்ளுவர் எழுதி வச்சது அந்த அந்த மொழிக்கே அவ்வளோ போவார்னா ஐயாயிரத்துக்கு முன்னால் அந்த மொழிக்கு எவ்வளோ வலிமை இருந்திருக்குன்றத பாருங்க அப்படிப்பட்ட மொழி இன்னைக்கு வந்து யார் இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அருமை ஐயா என் ஸ்டாலின் அவருடைய பார்வையில் நிற்கிது அவர் சொன்னார் பாருங்க என்ன நடந்தாலும் சரி இந்த மொழிக்காக என் உயிரே குறிப்பேன்னார் பாருங்க அந்த ஒரு வார்த்தை தமிழ்நாட்டு மக்களை பூரா அவ்வளோ வரையும் மனசை ரொம்ப நெகிழ வச்சிருச்சு அப்படிப்பட்டது மொழி நீங்கள் எதை வேணாலும் பேசுங்க எந்த வேணாலும் பேசுனா எதை வேணாலும் திணிக்க வேணாம் வேணாம் வேண்டாம் ஏன்னா நான் பேசுகிற மொழியை வச்சே ஒருத்தர் சொன்னார் பெரிய ஆஃபீஸர் ஒரு ஐஏஎஸ்சி ஐபிஎஸ்சி ஆஃபீஸர்லாம் என்கிட்ட சொன்னாங்க என் ஒய்வு நார்த் இந்தியனு உங்கள் மொழியை பார்த்து நீங்கள் பேசுகிற காமெடி வசந்தை பார்த்து என் கொண்டாட்டி கற்றுக்கிட்டா சார் அப்படின்னாரு ஒருத்தர் அவர் பேரை சொல்ல விரும்பலை இப்பவும் இருக்கார் அவர் ஒரு ஐபிஎஸ் அவர் தமிழே தெரியாது தமிழ் தானே கற்றுக்கணும் வா அந்த வடிவேல் பேசுகிற பாரு வடிவேல் வசந்த கேது ஊர்வாய எங்கே சொல்லு கொண்டாட்டியா எங்கே நீ சொல்லு வா ஓய இப்படியே சொல்லி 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 கொடுத்து நாலு நாலு விட்டு சூப்பராக இங்கிலீஷ் தமிழ் என்ன விட நல்லா பேசுது அந்த அம்மா பொண்டாட்டியிட்ட போன கொடுத்துட்டாரு அதுக்காண்ட பேசிடுது இப்படி எல்லா ஸ்டேட்லேயும் பார்த்தீங்கன்னா எங்கள் மொழி உலகத்துக்கு அப்புறம் கற்றுக் கொடுக்கக்கூடிய மொழி தமிழ் மொழி எங்கள் மொழியிலேருந்து தான் எல்லாமே கற்றுக்கலாம் வேற மொழியிலேருந்து நாங்கள் என்னத்தை கற்றுக் இங்கிலீஷ் சும்மா கனெக்ட் சும்மா ஹாய் அவ்வளோதான் அது என்ன இருக்கு அது வேற எதுக்கு இங்கிலீஷ் ஆகு அதுக்கு யூஸ் போயிடலாம் இங்கே அப்படி இல்லை சின்ன சின்ன வார்த்தை கூட அர்த்தம் இருக்கு அடையாளம் இருக்கு எல்லாம் இருக்குது அப்படி தங்கமான மொழி நான் அரசியல் பேசல அரசியல் கிடையாது நான் பேசுனது என்னுடைய மொழி இந்த திமுக மேடையில் என்று பேசுறது வந்து ஒரு தமிழனுடைய மேடல் என்று பேசிட்டு திமுக மேட மேடை தமிழ்நாட்டுடைய மேடை நான் யாரையுமே குறை சொல்ல என்னை பத்தி நீ என்னவனாலும் கமாண்ட் பண்ணுங்க என்னவனாலும் பண்ணிக்க ஆனா அது கிடையாது என்னது என்ன சொல்றானு வாங்கி கொடுங்க என்ன ஜாலியா நம்ம ஜாலியா அவர் எனக்கு திக்கி நாய் வருது ஐயா திடீர்னு ஐயா பொய்யான்னு வருது சவுண்ட் அது மாதிரி நம்ம உண்மையிலே வந்து ஒரு அருமையான ஒரு பொன்னான முதலமைச்சர் நம்ம இருக்கோம் மறுபடியும் சொல்றேன் அவர் இன்னும் பாருங்களேன் அவர் இன்னும் வெற்றி பெண வெற்றி பெற்றுக்கிட்டே இருப்பார் அவர் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பார் நம்முடைய முதலமைச்சர் இந்த தமிழ் தாய்க்கு தமிழ் தாய் பெற்றெடுத்த செல்ல புள்ளவர் அவர் அவர்னால் அந்த மொழிக்கு ரொம்ப நிறையா தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ் மொழிக்கும் என்றைக்குமே எந்த கேடு வராதுங்கிறது எங்கள் ஆத்தா மேலே சத்தியம் நான் சொல்கிறேங்க அவர் நீடோடி கையால் சோற்றோடு நல்லா வாழணும் நல்லா இருக்கணும் அவர் அவர் இன்னும் இளமையாக இருந்து அவங்க குட்டிபத்தி அம்மா சொன்ன மாதிரி அவர் தன்னுடைய தந்தை வயசெல்லாம் அவர் கடக்கணும் அவர் கடந்து நிறைய மக்களுக்கு நிறைய பணி செய்யணும் அவர் எங்கள் வீட்டில் ஒரு அண்ணன் அவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் கிடையாது அது மட்டும் கிடையாது ஒவ்வொரு வீட்டு மக்களுக்கும் ஒரு மூத்த பிள்ளை ஒரு தகப்பை மாதிரி அவர் அவர் எந்த அளவுக்கு இந்த போராடி செய்கிறார்னா எவ்வளோ எவ்வளோ எந்நேரம் பார்த்தாலும் பண்ணி தாங்க காத்த ஒரு தூக்கமே கிடையாது ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தூங்குறாரு அவர் இப்போ பார்த்தா அங்கே போயிட்டுருக்காரு அங்கே இருக்காரு எதுவும் பண்ணிக்கிட்டே இருக்காருங்க மக்களுக்கு பணி செஞ்சுட்டு தான் இருக்கார் அவர் நீடோடி பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழணும்னு எங்கள் அண்ணன்னை ஏற்றி வச்ச எங்கள் ஐயனார் திருவேட்டுடைய ஐயனார் சத்தியமாக்குறேன் ஓடி வந்து அவரை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் உங்கள் சார்பாகவும் அவர் என்ன வேண்டிக்கிறேன் வணக்கம் நன்றி அதாவது நான் திரும்ப வந்துக்கிட்டே தான் இருப்பேன் ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் நான் இங்கே வருவேன் அதே மாதிரி இவரை வந்து இப்போ இருக்க மாதிரியே அவரை பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன் அவரை எங்கள் அண்ணன் இவர் எல்லாருமே நீரோடி வாழணும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது உங்களை எனக்குள்ள பார்த்தது பெருமையாக இருக்கு அதாவது ஒரு இதில் ஒரு பழைய படத்தில் ரஞ்சன் பாடுவார் ஒரு படத்தில் ஒரு புதிரை பவார் அது அது என்ன பாட்டு சொல்லுங்க அதுல ஒரு பாடல் ஒண்ணு அருமையான பாட்டு சத்தியமே குள்ளட சத்தியமே குள்ளட தலை நிமிந்து உனை மறந்து செல்லடா சத்தியமே ട വളിയനിലേ എത്തെയോ മേടുപള്ളൂന്നെ ഇടറ വൈത്ത് തള്ള പാകും പുളിയേ വലിയ എത്തനയോ മേടുവള്ളൂ ഇടറ വൈത്ത് തള്ള പാകും പുളിയേ அத்தனையும் தாண்டி காலை முன்வையட அத்தனையும் தாண்டி காலை முன்வையடா நீ அஞ்சாமல் கடமையிலே கண்வையடா சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா வெல்லடா வெள்ளடா அப்படின்னு நம்ம தமிழ்நாட்டை முதலமைச்சது ஐயா ஸ்டாலின் அவர் நம்ம எல்லாருக்கும் சொல்ற மாதிரி நினச்சிக்கிட்டு உங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை சொல்லி எல்லாருமே இந்த பாட்டை மனசு வச்சுங்க இதுதான் எத்தனையோ பண்ண வரும் மேடு வரும் அத்தனையும் தாண்டி அடிச்சு ஜெயிச்சு போயிட்டே இருக்கணும் ரெண்டாயிரத்தி இதே தான் இதேதான் போயிட்டே இருக்கும் அவர் ஜெயிப்பாருங்க அவர் நிறைய ஏகப்பட்டு ஓட்டு அதாவது இரநூறு சீட்டுக்கு மேல வருவார் பாருங்க அவர் நம்ம முதலமைச்சருங்க அவர் கையால் சொத்தோடு நல்லா இன்னும் அவர் நல்லா மக்களுக்கு நிறையா செய்வார் செய்ய அதாவது சொன்னதையும் செய்கிறாரு சொல்லாதையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு இல்லை சொன்னதில் சொன்னதில் பத்து பர்சன்ட் தான் இருக்குது சொல்லாத தான் எக்கச்சக்கம் போ செஞ்சிருக்காரு அதனால் அவர் உண்மையிலே நம்மளுக்கு கிடச்ச ஒரு பெரிய பாக்கியம் அவர் வாழ்க வாழ்க ஐயா நீர் ஓடி பல்லாண்டு நம்ம முதலமைச்சர் வாழணும் நன்றி நன்றி வணக்கம்